நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு பிக்சல் லேப் வந்து எப்படி யூஸ் பண்ணணும், ஒரு thumbnail YouTube கிரியேட் கண்டென்ட்டாக இருக்கிறவங்க வந்து எப்படி யூஸ் பண்ணணுன்றது வந்து பேசிக்காக சிம்பிளாகவும் இருக்கணும், சில டக்குன்னு முடிகிற மாதிரி இருக்கணும்னு சொல்கிறது கேட்டிருந்தாங்க. நம்ம இன்றைக்கி அதை பற்றி வீடியோ போடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பிக்சல் லேப் வந்து நம்ம ப்ளே ஸ்டோரில் ஆன்லைன் அவைலபிள் இருக்குது. அதனால் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணியாச்சு, அதை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ண உடனே நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ணதுனால அப்படி வருது. நம்ம வந்து கேன்சல் கொடுத்தாச்சு. நம்ம வந்து இப்போ சிம்பிளாக ஒரு thumbnail எப்படி மேக் பண்ணுன்றதை பற்றி பார்க்கலாங்களா? நம்ம என்ன பண்ணுறோம்னா, ரைட் சைடு கார்னர் மேலே பார்த்தீங்கன்னா 3 டாட் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுறீங்க. ஃபஸ்ட்டோட இமேஜோட சைஸை செலக்ட் பண்ணணும், அதுதான் வந்து ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ட். அதனால் இமேஜ் சைஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் அது வந்து ஒரு 5வது டெக்ஸ்ட்டில் அதை செலக்ட் பண்ணிக்கிறீங்க. அதை கஸ்டமர் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் YouTube thumbnail select பண்ணிக்கோங்க. thumbnail செலக்ட் பண்ணோடனே அதுவே வந்து கஸ்டமர்ஸ் வித்தும் சரி ஹைட்டும் வந்துருச்சு. நம்ம செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து யூடியூபோட thumbnail வந்துச்சு. நம்ம இந்த லாஸ்ட்டாக என்ன வீடியோ போடலான்னு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அப்பாச்சி பைக்கோட லெஃப்ட் சைடு, அதாவது சைடு ஸ்டாண்டோட லிமிட் வந்து செட் பண்ணியிருக்கோம். அது வந்து எப்படி வந்து ஒரு வீடியோ எடுக்க போகிறோம், அதுக்கு thumbnail ரெடி பண்ணலாம் இன்றைக்கி, ஓகேங்களா? சிம்பிளாக எப்படி ரெடி பண்ணலாம்னு பார்க்கலாம். நம்ம நியூ டெக்ஸ்ட் பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கின்னு அது மேலே ஒரு லெஃப்ட் சைடு கார்னர் மேலே delete option பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு அதை delete பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு தேவையில்லாது. ஃபஸ்ட் நம்ம வந்து பேக்ரவுண்ட் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். பேக்ரவுண்ட் எப்படி சேஞ்ச் பண்ணால், நம்ம கீழே பார்த்தீங்கன்னா நான் 5 ஆப்ஷன் கொடுத்துருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம கலர்னு பார்த்தீங்கன்னா அந்த கலர் கொடுத்துக்கோங்க. கலர் கொடுத்தோன்னே நம்ம வந்து ஷேடோ கலர்லாம் வரும். நமக்கு அந்த ஷேடோ கலர் வேணாம் இப்போதைக்கு. அதனால் பேக்ரவுண்ட் வந்து ஒயிட்டாக இருந்தால் நல்லா இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அதனால் கலர் கிளிக் கொடுத்தீங்கன்னா ஒயிட் வந்துச்சு பார்த்தீங்களா, ஒயிட்டை கிளிக் கொடுத்தாச்சு. அடுத்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து உள்ளே வந்து பிக்சர்லாம் கொண்டு வர போகிறோம். என்ன சொல்ல வரோன்றது வந்து பிக்சர் மூலமாகவும் ப்ளஸ் மேலே டெக்ஸ்ட் மூலமாகவும் நம்ம கொண்டு வர போகிறோம், ஓகேங்களா? என்ன கலர் கொண்டு வந்தாச்சு. இப்போ பிக்சரை கொண்டு வரணும். என்ன பண்ணுறீங்கன்னா, ரெண்டு ஆப்ஷன் இருக்குது இதிலே. இந்த சென்டர் பண்ண கிளிக் கீழே பார்த்தீங்கன்னா சென்டர் பண்ண கிளிக் கொடுத்தீங்கன்னா இன்புட்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைனாலும் மேலே லெஃப்ட் சைடு கார்னரில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிம்பிளை கிளிக் கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து ஃப்ரம் கேலரின்னு வரும். இந்த ரெண்டு ஆப்ஷன் ஒன்று தான், பட் அங்கே வந்து எப்பவுமே இருக்கும். இது வந்து நம்ம எல்லாம் ஸ்லைடிங் பண்ணும்போது எல்லாம் மாறிடும், ஓகேங்களா? இப்போ நம்ம எங்கே ஏதோ ஒரு இடத்துல கிளிக் பண்ணிக்கலாம். ஃப்ரம் கேலரி கொடுத்தாச்சு. நமக்கு எந்த ஃபோட்டோ வந்து நம்ம எடிட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை கிளிக் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து லிமிட் சுவிட்ச் வந்து நம்ம செட் பண்ண போகிறோம். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா லிமிட் சுவிட்ச் கிளிக் பண்ணிக்கிறோம். அதை வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு ஃபோட்டோவையும் நம்ம வந்து எப்படி வேணும், நம்ம வந்து இருக்கிற ஃபோட்டோ அப்படியே கஸ்டமைஸ் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ரவுண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ரவுண்ட் போனால் கட் ஆகுது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம், அப்படியே இருக்கிற மாதிரி யூஸ் பண்ணி ரவுண்டு தேவையில்ல, கட் பண்ணியாச்சு, செலக்ட் பண்ணியாச்சு. செலக்ட் பண்ணோடனே இமேஜ் சைஸ் வந்துச்சு. அதை டபுள் கிளிக் பண்ணி அதை ஜூம் அவுட் பண்ணிக்கிறோம். ஜூம் அவுட்னா எப்படி இங்கே கார்னரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்களா, இதை ஜூம் அவுட் பண்ணிங்கன்னா ஜூம் அவுட் ஆகிடும். இங்கே வச்சு அப்படியே ட்ராக் பண்ணிங்கன்னா ஜூம் அவுட் ஆகிடும், ஓகேங்களா? முடிஞ்சது. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் சில பிக்சர்லாம் கொண்டு வரணும். அதில் அடுத்து என்ன பிக்சர்னா இன்போர்ட்டில் கிளிக் கொடுத்து பைக்கோட சைட் ஸ்டாண்ட் இருக்க மாதிரி ஒரு பிக்சர் இருக்குது. அதை நம்ம ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி வச்சிருந்தோம். காட்டில் இந்த இடத்துல நம்ம உள்ளே போய் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து ப்ரௌஸ் பண்ணிக்கணும். அந்த ஃபோட்டோ வந்து டவுன்லோட் பண்ணி அதை பிக்கப் பண்ணிக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த பிக்சர் வந்து ஃபுல்லாக வேண்டதுக்கு அப்படியே எடுத்துக்கிறோம். அதனால் அப்படியே செலக்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அதையும் வந்து ரொம்ப ஜூம் அவுட் பண்ணுறோம். ஏன்னா ரொம்ப பெருசாக இருந்தால் நம்ம வந்து பிக்சர் வந்து விஷுவலாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அதனால் ஜூம் அவுட் பண்ணியாச்சு. இப்போ கிளிக் பண்ண உடனே நம்ம பார்த்தீங்கன்னா மேலே ரைட் சைடு காரணம் வச்சுனால மேலே ரைட் சைடு வச்சு வண்டி ஃபோட்டோ பிடிச்ச மாதிரி இருக்குங்களா. நம்ம வந்து கிரியேட்டிவ் கண்டென்ட் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி இடத்துக்கு எந்த இடத்துல வச்சா நல்லா இருக்குன்னு பார்த்து வச்சாச்சு.
வச்சுட்டு இப்போ கீழே பார்த்தீங்கன்னா இப்போ விஷயம் புரிஞ்சிச்சு, வண்டியோட சைட் ஸ்டாண்ட் தெரியுது, லிமிட் சுவிட்சுன்னு தெரியுது. கீழே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபாண்ட்டை இப்போ வந்து ஒரு விஷயத்தை சொல்லணும். அது வந்து எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபாண்ட் செலக்ட் பண்ணுவோம். கீழே பார்த்தீங்கன்னா 5 ஆப்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் ஏன்னு பார்த்தீங்கன்னா கிளிக் கொடுத்தா டெக்ஸ்ட்னு வரும். டெக்ஸ்ட் கிளிக் கொடுத்தாங்க அப்படின்னா மேலே லெஃப்ட் சைட் கார்னர் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் இருக்கும், அதே டெக்ஸ்ட் இருக்கும், யூஸ் பண்ணிக்கலாம். இதனால ஒன்று நம்ம ஏதோ ஒரு ப்ளஸ் யூஸ் பண்ணிக்கலாம். டெக்ஸ்ட்னு கிளிக் கொடுத்தாச்சு. இப்போ நியூ டெக்ஸ்ட் வந்து வச்சுக்கலாம். இது கிளிக் கொடுத்துட்டு நம்ம வந்து தமிழ்லேயே டைப் பண்ணிக்கலாம். தமிழ் வேணால் Apache side stand safety sensor நம்ம டைப் பண்ணிக்கலாம். இப்போ என்ன டைப் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா Apache 164V side stand safety நம்ம தான் கண்டென்ட்னால நம்மளே என்னன்னாலும் கிரியேட் பண்ணிக்கலாம். Apache 164V side stand safety limit சுவிட்ச்னு போட்டுக்கலாங்களா? சேஃப்டி லிமிட் சுவிட்ச். இப்போ கண்டென்ட் கொடுத்தாச்சு, சேஃப்டி லிமிட் சுவிட்ச்ன்ட்டு ஓகே கொடுத்தாச்சு. இப்போ ஃபாண்ட் வந்துச்சுங்களா, இன்னொரு ஃபாண்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதில் நம்ம ப்ளஸ் கொடுத்து மறுபடியும் இந்த ஃபாண்ட் வந்து நம்ம வந்து லிமிட் சுவிட்ச் காஸ்ட் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து தனியாக தேரணும். ஒன்லி 350. 350னா நமக்கு வந்து டேட்டா சொன்னால் புரியாது, நம்ம காஸ்ட்டில் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் ரூபாய்க்கு எங்கிட்ட அந்த சிம்பிளே காங்கல் இப்போதைக்கு நம்மகிட்ட அந்த சிம்பிள் இல்லாதனால என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து டாலர் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, டாலர்லேயே போட்டோம். டாலரில் போட்டால் இந்தியன் ரூபாய் வராதுங்களா. இதை வந்துச்சு பாருங்க. கிளிக் கொடுத்தாச்சு, பேஸ் கொடுத்து நம்ம ஒரு அந்த சுவிட்சோட லிமிட்டோட காஸ்ட் அது வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்கிறதுனால அந்த லிமிட் செலக்ட் பண்ணியாச்சு. அடுத்து 350 ரூபா ஒன்லி. இப்போ இது போட்டாச்சு. இதே மாதிரி இப்போ வந்து தமிழ் எடிட் பண்ணுறதுக்கு எல்லா கணக்கு உள்ள வந்துச்சுன்னா நம்ம எடிட் பண்ண வேண்டியது பெண்டிங் இருக்குது. எக்ஸ்பிளைன் சொல்லிட்டு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண பாருங்க. நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம சேனல் இதில் வந்து நம்ம சேனலையும் வந்து கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணணும். அதனால் என்ன பண்ணுறோம்னா இன்னொரு டெக்ஸ்ட் ஆட் பண்ணிக்கிறோம். டெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உள்ள கிளிக் பண்ணி என்டர் அடிச்சுட்டு நம்ம அடுத்து என்ன பண்ணுறோம்னா நம்ம சேனலோட நேம் பார்த்தீங்கன்னா போல்ட் தமிழ் ஃபாண்டில் இருக்குது. Bolt nut washer channel explain பண்ணுறோம். சப்ஸ்கிரைப் சப்போர்ட் போட்டுக்கலாம்ல, support my channel, support my channel, அவ்வளோதான். கிளிக் கொடுத்தாச்சுங்களா. இது என்ன பண்ணுறோம்னா இப்போ வந்து நம்ம வந்து இதெல்லாம் ஹைலைட் பண்ணி காட்டணும். நம்ம என்ன பண்ண போகிறோன்றது வித் தமிழ்லேயே தானே சொல்ல போகிறோம். அதனால தமிழ்னு சொல்லிட்டு தமிழ் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். இது வந்து தமிழ்னு சொல்லிட்டு ஒரு ஃபாண்ட் எக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். தமிழ் போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம கொண்டு போய் கரெக்டாக உட்கார வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணிடலாங்களா. இதுக்கு ஃபஸ்ட்டு ஃபாண்ட்டோட சைஸ். இப்போ ஃபாண்ட் மேலே கிளிக் பண்ணினாவே நமக்கு வந்து என்ன தேவையோ அது வந்து கரெக்டாக வந்து நம்ம எக்ஸ்பிளைன் கொண்டு வந்துடும். இப்போ வேற எங்காவது இடத்துல எடுக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த கீழே லைட் நமக்கு வந்து ஃபாண்ட் செலக்ட் பண்ணணும். ஃபாண்ட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து விஷுவலாக தெரியணும். ஃபஸ்ட் நம்ம என்ன சொல்ல வர விஷயத்தை விஷுவலாக நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு பார்த்தோன்னே நமக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்கணும். அதனால் இந்த கன்னடம் வந்து நம்ம ஹைலைட் பண்ணி காட்டணும். அது எப்படி காட்டிங்க பார்த்தீங்கன்னா அந்த ஃபாண்ட் மேலே கிளிக் பண்ணிட்டீங்க, அப்பாச்சி 164 V safety limit சுவிட்ச் அப்படின்றது. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா அதை கிளிக் பண்ணோடனே ஏன்னு பார்த்தீங்கன்னா கீழே டவுன் சைடில் அதில் பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணினாவே அதோட எல்லா கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அந்த font size left to front use பண்ணி யூஸ் பண்ண இன்னும் கொஞ்சம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணும். நம்ம என்ன பண்ணோம், ஃபாண்ட்டை மாற்றிக்கலாம். இப்போ ஃபாண்ட் வந்து நல்லா ஒரு கேஷுவலாக இருக்கிற மாதிரி ப்ளோகர்னு சொல்லிட்டு ஒரு ஃபாண்ட் இருக்குது, நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து இன்னும் ஸ்டைல் வந்து நமக்கு இன்னும் பிரைட்டாக இதாக இருக்கணும். போட்டாச்சு. லைட்டாக ஸ்டைலாக இருந்தால் நல்லா இல்லை. அதனால் நம்ம வந்து மேலே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு ஏரோ மார்க் you turn குறி பார்த்தீங்கன்னா அதை போட்டுக்கலாம். அது போட்டிங்கன்னா நேராக வந்துச்சு பார்த்தீங்களா. அடுத்து போட்டாச்சு. இப்போ பேக்ரவுண்ட் வந்து நம்ம கலர் எனேபிள் பண்ணிக்கலாம். ஏன்னா பேக்ரவுண்ட் இருந்தால் மட்டும் தான் நமக்கு வந்து விஷுவல் நல்லாயிருக்கும். பேக்ரவுண்ட் கொடுத்தாச்சு. நம்ம ஃபாண்ட்டோட கலர் மாற்றணும். அதனால் என்ன பண்ணுறோன்னா இது கூட ஓகே தான். Apache 160 safety limit சுவிட்ச் ஓகே, இது ஓகே, நல்லாயிருக்கு. நம்ம பார்க்கும்போது நமக்கு அட்ராக்டிவாக இருக்கணும். ப்ளஸ் நம்ம கவர்ற மாதிரி இருக்கணும். யாரும் வந்து பார்த்தாலும். ஃபஸ்ட் லெட்டர் மட்டும் கேப்சல் போட்டுக்கலாம். ஓகேங்களா. Apache 160 safety limit switch sides and safety font வேறு மாற்றிக்கலாங்க. நம்ம ஃபாண்ட் வேறு மாற்றியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ப்ரொமோட் பண்ண போகிறோம். அதனால் ஃபாண்ட் வந்து அது லைட்டாக மாற்றிக்கலாம். மாற்றியாச்சு. இதுக்கு கலர் கொடுத்துருவோம். அந்த ஃபாண்ட்டை செலக்ட் பண்ணிங்கன்னா ஏழு போனீங்கன்னா நமக்கு கலர் எல்லா கஸ்டமைஸ் ஆப்ஷனும் இருக்குது. நம்ம கலர் கொடுத்துக்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து பிளாக், டார்க் பிளாக் கொடுத்தாச்சு. வேறு கலர் கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு கலர் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த கலர் நல்லா இருக்குல்ல, ஓகே. ரொம்ப இதாக இருக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து வலுக்கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி இருக்கக்கூடாது. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லணும், பட் அவங்க வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி பண்ண சொல்லக்கூடாது. ஏன்னா விருப்பப்பட்டு சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம வீடியோ வந்து நம்ம கண்டினியூஸாக பார்ப்பாங்க. அதனால் ஓகேங்களா. தமிழ்ன்றது வந்து தமிழின்னு சொல்லிட்டு தமிழிலே டைப் பண்ணிக்குவோம். ஏன்னா வர தமிழில், ஏன்னா தமிழ் வந்து தமிழில் தான் போடணும். இதை தான் கொஞ்சம் பெருசாக போடணும். ஏன்னா நாளை மணிக்கு வர வந்து நமக்கு இது கலர் கொடுத்துருவோம். தமிழுக்கு எப்பயும் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் கொடுக்கலாம், நல்லா இருக்கும் நினைக்கிறேன். எல்லோ பேக்ரவுண்ட் பிளாக். இந்த வண்டி பார்த்தீங்களா, இதை தூங்கியாக போட்டு இப்போ ஓரளவு கன்னட ஆயிடுச்சு. நம்ம இன்னும் கொஞ்சம் ஃபாண்ட் மாற்றுவோம். இந்த தமிழ்ன்ற ஃபாண்ட் வந்து மாற்றிடணும். அந்த நல்லா இல்லை. அதனால் என்ன பண்ணோம்னா ஃபாண்ட்டுக்கு போய்க்கலாம். இதை நான் வீடியோ கண்டென்ட்டுக்காக கொஞ்சம் குயிக்காக வேகமாக ரெடி பண்ணுறதுனால உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும். ஏன்னா அப்படியே கரெக்டாக பொறுமையாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து தேவையான ஃபாண்ட்டு எல்லாத்தையும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது ஆப்பில் வந்து ஃப்ரீ, முழுக்க முழுக்க ஃப்ரீ தான். எந்த ஒரு பேடு ஆப்பும் கிடையாது. இது யூஸ் பண்ணுறது நல்லா. இது இன்னொன்று இவங்க ஒரு ஒரு டைமும் போட்டோ வந்து நம்ம வெளியே எடுக்கும்போதும் நமக்கு வந்து ஆட் கொடுக்கணும். அந்த ஆட் பார்க்கணும். அதான் இருக்கிற ஒரே ஒரு நெகட்டிவ். மற்றபடி எல்லாமே ஓகே தான். இதில் பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா கரு வர மாதிரி இருக்கும். லெஃப்ட் சைடு நிறைய ஆப்ஷன் இருக்குது. யூஸ் பண்ணி யூஸ் பண்ண உங்களுக்கே வந்து ஓரளவுக்கு ஓகே இது நல்லா இருக்குது அப்படின்னு தெரியும்.
இந்த ஃபாண்ட் சைஸ் தான் செட்டே ஆக மாட்டேங்குது. இதை போட்டுக்கலாம். போட்டாச்சு. டெக்ஸ்ட் சைஸு அடுத்து பேக்ரவுண்ட் கலர் நல்லா கொஞ்சம் அட்ராக்டிவாக இல்லை, எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் பேக்ரவுண்ட் கலர் மாற்றிக்கலாங்களா? நமக்கு எல்லா கலரும் கொடுத்துட்டு வருவோம். எந்த கலர் நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு அந்த கலர் விட்டுருவோம். க்ரீன் கலர் கொடுத்து போகலாம், ரொம்ப இதாகுது. ப்ளூ கலர் ஓகே, இது நல்லாயிருக்கும். இதுலேயே அந்த ப்ளூ கலர் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கா, யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்தோடனே டக்குனு அந்த எப்பயும் பெருசாக இருக்கிற ஒரு ஐ லொகேஷன் தான் பார்ப்பாங்க. அதனால் Apache 164 safety limit how to fix in Tamil fixing போட்டாச்சுங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா வரவன் படிச்சோடனே டக்குன்னு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போடுப்பா. ஒரு கான்செப்ட் முடிஞ்சிடும், ப்ரைஸ் எல்லாமே முடிஞ்சது, அவ்வளோ. சிம்பிளாக எப்படி மேக் பண்ணுறது உங்களுக்கு காட்டணும். இந்த ஆப்ஷன் ஒன்று ஒன்று எப்படி யூஸ் பண்ணுறது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் இன்னும் போக போக
அடுத்து இதை எப்படி சேவ் பண்ணுறது பார்க்கலாம். லாஸ்ட்டாக மேலே லெஃப்ட் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா சேவ் சிம்பிள் இருக்குல்ல, அது கிளிக் பண்ணுறீங்க. சேவ் இமேஜ் கிளிக் பண்ணியாச்சு. Save the colour, save to colour இருக்குது, அது கிளிக் கொடுத்தீங்கன்னா சேவ் ஆகிடும். அவ்வளோதான்.
அடுத்த வீடியோவில் போகிறேன். ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப டைமிங் அதிகமாகறதுனால பெரிய வீடியோ போட முடியல. இதே மாதிரி வீடியோக்கு அடுத்தடுத்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுவாங்க. Thank you for support. Bolt Nut Washer.